ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பீப்புள்ஸ் ஸ்டர்ஸ் ஆண்ட் அூவர்ஸ் இன்னைக்கு இந்த கிளாம்பாக்கத்தில் இருந்து ஒரு பஸ் ரூட்டு தான் பார்க்க போகிறோம் இங்கேருந்து திருவிக்கா நகர் ஒன் நாட் ஃபோர் சீரியஸ் பார்த்தீங்கன்னா இப்போது சர்வீஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது கோயம்பேடுக்கு மட்டுந்தான் உங்களுக்கு அதிகமான சர்வீஸ் வசதி அவைலபிளாக இருக்குது இப்போது இங்கேருந்து திருவிக்கா நகர் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றதையும் பார்க்கலாம் இன்பிட்வீன் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றதையும் அப்படியே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஓகே வியூவர்ஸ் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஒன் நாட் ஃபோர் டி பஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இப்போ வாங்க இன்பிட்வீனில் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குது எவ்வளோ நேரத்தில் நம்ம திருவிக்கா நகர் ரீச் பண்ண எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த பஸ்ஸோட டிக்கெட் வேறுனு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணுருவாங்க இந்த சிக்னலில் பஸ்ஸு இப்போ யூ டேன் போடுது யூ டேன் போட்ட உடனே வர்ற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க நம்ம இந்த ரூட்ல நிறைய பஸ் ரூட் பார்த்ததுனால இப்போ அடுத்ததாக நீங்க பாக்குறது பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க நடுவுல வண்டலூர் பஸ் ஸ்டாப் இருக்குங்க இப்போ இந்த பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு தான் இந்த தாம்பரம் போறதுக்குண்டான வழி ஆனால் இந்த ஒன் நாட் ஃபோர் பஸ் ரைட் ஹேண்ட் சைடு தாம்பரம் போகாதுங்க மதுரவாயில் பைபாஸ்ல தான் போகும் இந்த மதுரை வாயில் பைப்பா ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக போய் முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழல் தாங்க அங்கேருந்து இருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு மாதவரம் பஸ் ஸ்டாண்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு திருப்பதி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்க இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தாங்க எஸ்ஆர்எம் எஸ்ஆர்எம் தாண்ட உடனே உங்களுக்கு வர்றதா இந்த போரூர் டோல்கேட்டு டோல்கேட் ஆடின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க போரூர் டோல் பிளாஸா பஸ் ஸ்டாப் டோல்கேட் கேட்குறோம் போரூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் திருவேற்காடு டு கோயம்பேடுக்குண்டான வழி நீங்கள் ஓன் வெஹிக்கிள் எல்லாம் வர்றதா இருந்தால் இப்படியே கட் பண்ணிக்கலாம் ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம் இருக்கு பேட்டு தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க பஸ்ஸு போகும் போரூர் டோல் பஸ்ஸாக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அயனம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க அடுத்ததாக பஸ்ஸு இந்த பைபாஸ்லேருந்து இறங்கி நிற்கிறது தான் ஃபஸ்ட் அவின்யூ பஸ் ஸ்டாப் தாம்பரம் வழியாக நீங்கள் இந்த அம்பத்தூர் வந்து ரீச் பண்ணோன்னா குறைஞ்சது ஒன்னே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுங்க இந்த பைபாஸ் வழியாக வந்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களால் சேவ் பண்ண முடியும் இப்போ பஸ் அடுத்ததா இந்த பைபாஸ்க்கு கீழே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதாங்க காஸ்மோ ஒன் பஸ் ஸ்டாப் காஸ்மோ ஒன்க்கு அடுத்ததா பஸ் இப்போ பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ண உடனே நிக்கிறதா அம்பத்தூர் Office Office Bus Stop hmm. Left-hand side இங்க நிறைய அம்பத்தூர் பஸ் ஸ்டாப் இந்த ஒன் நாட் சீரியர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருந்தாங்க டச் பண்ணி போகும் அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு எம்டிசி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது அதே நேரத்தில் மக்சல் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குதுங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் மன்னூர்பேட் பஸ் ஸ்டாப்புங்க மன்னூர்பேட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதுங்க பிரிட்டானியா பஸ் ஸ்டாப் இந்த பிரிட்டானியா இண்டஸ்ட்ரி ஸ்கூலில் போனீங்கன்னாலே உங்களுக்கு தியேட்டர் ஒன்று இருக்குதுங்க

அடுத்ததா இந்த பஸ் ஸ்டேட்டா தாங்க போயிட்டு இருக்கு வீல்ஸ் இந்தியாவுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தான் டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப் டிபி எஸ்டேட்டுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க செந்தில் நகர் பஸ் ஸ்டாப் இந்த ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கு செந்தில் நகருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் நகர் அங்கே பஸ் நிற்கலிங்க அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரெட்டேரி இந்த ரெட்டேரியில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா விநாயகபுரம் போகிறவங்க போகலாம் பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் திரும்பி நிற்கிறதாங்க ரெட்டேரி பஸ் ஸ்டாப் இந்த ரெட்டேரிக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே தான் இருக்குது கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதுங்க வெல்டிங் ஷாப் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது எஸ்ஆர்பி காலனி பஸ் ஸ்டாப் எஸ்ஆர்பி காலனிக்கு அடுத்ததாக இப்போது வர்றதா தான் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போது இந்த திருவிக்கா நகரம் நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் இந்த திருவிக்கா நகர் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன் உண்மையிலே ஒரு சூப்பரான ட்ராவலாக இருந்தது இருந்து நீங்கள் ஒரே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாதீங்க பெரம்பூர் திருவிக்கா நகர் வர்ற பஸ்ஸு ஏறினீங்கன்னா உங்களுக்கு இந்த திருவிக்கா நகர் வந்து ரீச் பண்ணிடலாம் அது மட்டும் இல்லை உங்களுக்கு டூவர்ட்ஸ் மாதவரம் பஸ் ஏறினா கூட நீங்கள் ரிட்டேரி வந்துட்டு இந்த திருவிக்கா நகர் வரலாங்க நெக்ஸ்ட்டு இதே கிளாம்பாக்கத்திலேருந்து உங்களுக்கு வில்லிவாக்கம் ஐநாவரம் ஓட்டேரி எம்கேபி நகரெலாம் டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான பஸ் ரூட்டை பார்க்கலாம் சென்னையோட மாநகர பேருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களோட பெப்பிள் ஸ்டமி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்